ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவருக்கும் எனது இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் இவர் எங்கப்பா. திருமதி ஜே செல்லம் ஜெரீனா அவர்கள் எழுதின இந்த கதை ஒரு வார பத்திரிகையில் வந்த ரொம்பவே உருக்கமான ஒரு கதை. படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே போல் உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்களேன் கதைக்கு போகலாம். இதோ உங்களுக்காக இவர் எங்கப்பா. அம்மா! கதிரின் அலறலில் கைவேலையை போட்டுவிட்டு அம்மா சங்கரியும் அக்கா தாமரையும் ஓடி வந்தனர். என்னடா இங்கே பாருமா அப்பா. கதிரின் முகத்துக்கருகே அப்பா சக்தியின் முகம் இருந்தது. கதிரின் முகமோ அருவருப்பில் சுருங்கி இருந்தது. ஹுஷ், வேலை முடிஞ்சு காலையில்தான் வந்தார் அப்பா. எதுக்குடா கத்துற? இது அக்கா தாமரை. போக்கா, எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, அதுக்கு இப்படி அலறுவ? எழுந்ததே லேட்டு, வாயப்பாரு துரைக்கு. கோபமும் எரிச்சலுமாய் மகனை முறைத்தபடி கணவன் மீது மெலிதான போர்வையை போர்த்தினாள் சங்கரி. ஏசியை அதிகமாக்கிவிட்டு கதிரை இழுத்து கொண்டு கதவை சாத்தினாள். கதிர் எப்போதும் இப்படித்தான். அப்பாவை வெறுக்கிறான் என்று கூறுவதற்கில்லை. ஆனால் அப்பாவின் முகத்தை கண்டால் ஆகாது. என்ன மாதிரியான முரண் இது? எப்போது இவன் தன்னை மாற்றிக்கொள்வான்? கணவன் மனைவி இருவருக்குமே கதிரின் போக்கு மனவேதனையாகத்தான் இருக்கிறது. விடு சங்கரி, குழந்தை தானே, போக போக புரியும் என்பான் சக்தி. இவளுக்குத்தான் ஆறாது. அப்படி இப்படி என்று இதோ இவன் ஆறாம் வகுப்புக்கும் தாமரை எட்டாம் வகுப்புக்கும் போய்விட்டார்கள். அக்கா தாமரையும் எவ்வளவோ எடுத்து சொல்லிவிட்டாள். ஆனாலும் பிடிவாதம். அப்பாவின் முகம் கதிருக்கு அருவருப்பைத்தான் தரும். ஒரு பக்கம் முகம் அழகான இயல்பான சருமத்தோடு இருக்கும். மறுபுறம் நெருப்பின் கோர தாண்டவம், புருவம், நெற்றியோர சிகை எல்லாம் எரிந்து கழுத்துக்கு கீழும் இறங்கி பின்புற தோளிலும் தீப்புண்ணின் தழும்புகள் பரவியிருந்தது. மேலும் சருமத்தில் ஆழமாக ஏற்பட்ட காயத்தால் இடதுபுற உச்சியிலிருந்து கன்னம் கழுத்து வரை நீளமான அறுவை சிகிச்சையின் பூரான் கால்களை போன்ற தையல்கள். சங்கரிக்கு இன்றும் அந்த நாளை நினைத்தாலும் அடிவயிறு கலங்கும். கையில் இரண்டு வயதை தாமரையோடும் வயிற்றில் கதிருமாக அன்று இரத்த காயமும் தீ காயமுமாக கணவனை கண்டதுமே விக்கித்து போனாள். தீயணைப்பு வீரனான அவன் வேலையில் இதெல்லாம் சகஜம்தான். ஆனாலும் இரத்த களரியில் நேருக்கு நேர் பார்க்கும்போது கண்ணை இருட்டியது. நினைவுக்கு வந்த தெய்வங்களையெல்லாம் துணைக்கு அழைத்து கொண்டாள்.
மருத்துவமனையில் அவனோடு பணிபுரியும் இன்னும் இருவரும் அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். மற்ற இருவரை விட இவன் நிலைமைதான் மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. விஷயம் தெரிந்து இரு வீட்டு பெரியவர்களுமே அடித்து பிடித்து ஓடி வந்தனர். மூன்று நாட்கள் கண் திறக்காமல் படுத்திருந்தவன் நான்காம் நாள்தான் கண் விழித்து பேசவும் சங்கரிக்கு உயிரே திரும்பி வந்தது. காயங்கள் ஆற நாட்கள் பிடித்தது. பின் அலுவலகத்துக்கு உள்ளேயே வேலையில் அமர்த்தினர். ஏழெட்டு மாதங்களுக்கு பின் தான் வழக்கமான பணியிடத்துக்கு போனான் சக்தி. முகத்தை பாதி மறைத்த ஹுட் டைப் ஷர்ட் அல்லது ஹேட் என்று மாறியது அவன் உடை. பணியிடத்திலும் மட்டுமே சீரு சீருடை. அப்பாவின் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டாள் மகள் தாமரை. ஆனால் அருகில் நெருங்கவே மாட்டான் மகன் கதிர். தூக்கினால் ஊரையே ரெண்டாக்குவான். சக்தி ஏதாவது வாங்கி நீட்டினால் அதை பிடுங்கிக் கொண்டு ஓடி சங்கரியின் பின்னால் நிற்பான். அவன் வளர வளர இதுவும் வளர்ந்ததுதான் வேதனை. ஏங்க இவன் மட்டும் இப்படி என பல முறை சக்தியிடம் குமைவாள் சங்கரி. சரியாயிடும் சங்கரி, குழந்தை புரியாம நடந்துக்கிறான் என்பான் சக்தி. தன்னை கண்டாலே அவன் கண்களில் வரும் உணர்வு சக்தியை கொல்லாமல் கொல்லும். அருவருப்பும் அசூயையுமாக ஆன பார்வை. இப்படியும் ஒரு குழந்தை பார்க்குமா? குழந்தையும் தெய்வமும் ஒன்றல்லவா? ஆசிரியர் பெற்றோர் சந்திப்புக்கும் தாயைத்தான் அழைப்பான் கதிர். தன் தந்தையாக சக்தியை எங்குமே முன் நிறுத்தியதில்லை. இதே போல மாற்றங்களே இல்லாமல் நாட்களும் உருண்டோடியது. புது கல்வியாண்டு துவக்கம். பள்ளியின் முதல் நாள். விடுமுறைக்கு பின் மகிழ்ச்சியோடு பட்டுப்பூச்சியாய் பள்ளி வளாகமெங்கும் திரிந்தனர் குழந்தைகள். புது உடுப்பு, புது புத்தகங்கள், புது நண்பர்கள். மாணவ பருவமே புதுமையின் மறுவடிவம்தானே. கதிரும் தாமரையும் கூட புறப்பட்டு விட்டனர். காலை ஷிஃப்ட்டுக்கு போயிருந்தான் சக்தி. நடக்கும் தூரம்தான் பள்ளிக்கூடம். ஆனாலும் இருவரும் சைக்கிளில் போய்விடுவர். வேலைகளை முடித்து ஓய்வாக அமர்ந்த சங்கரியை தீயணைப்பு வண்டியின் கனகன மணிச்சத்தம் உலுக்கியது. கடவுளே, எங்க பத்திக்கிச்சோ தெரியலையே, எல்லாரையும் சேதமில்லாம காப்பாத்திடுப்பா சுப்பிரமணியா, பூவாத்தா. பிரார்த்தனை உள்ளுக்குள்ளே மின்னல் கொடியாய் ஓடியது. வெளியே வந்து பார்த்தாள். வீதியே வித்தியாசமாக இருப்பது தெரிந்தது. இந்நேரம் தெருவே இரை தின்ற மலைப்பாம்பாய் அமைதியாய் படுத்திருக்கும். இன்றோ ஆள் நடமாட்டம் அதிகமாக இருந்தது.
சைக்கிளில் குரங்கு பெடல் போட்டு வந்த ஒரு சிறுவனிடம், டேய் தம்பி நில்லு நில்லு, என்னாச்சுப்பா என வழிமறித்தாள் சங்கரி. அங்கே ஸ்கூலு பத்திக்கிச்சுக்கா என்றான். எந்த ஸ்கூல்டா? சரஸ்வதி பள்ளிக்கூடம். அதிர்ச்சியில் சங்கரி சிலையாய் நிற்க அவன் போய்விட்டான். ஸ்ரீ சரஸ்வதி மந்திர் பள்ளியில்தான் அவளின் இரு செல்வங்களும் படிக்கின்றனர். அவள் அழுதபடியே பதற்றத்துடன் பள்ளிக்கு ஓட எங்கும் புகை மண்டலம். குழந்தைகளும் பெற்றோரும் தள்ளு முள்ளு என அல்லோல கல்லோலப்பட்டது பள்ளி வளாகம். பெரிய மைதானத்தினுள்ளே இரண்டு தீயணைப்பு வண்டிகளும் ஆம்புலன்ஸும் நிற்க வேக பாய்ச்சலுடன் தண்ணீர் பாய்ந்தது. சில தீயணைப்பு வீரர்கள் அங்குமிங்குமாய் ஓடி குழந்தைகளை மீட்கும் வேலையில் இருந்தனர். ஒருவர் நெருப்பின் இடையே பாய்ந்து யாரையோ இழுப்பது கலங்கலாய் தெரிந்தது. பிள்ளைகளை தேடினாள் சங்கரி. புகையாலும் பயத்தாலும் கண்களை மறைத்தது கண்ணீர். கதிரு, தாமர, தாமர, கதிரு! பல்வேறு கூச்சலின் நடுவே அவள் குரல் அவளுக்கே கேட்காமல் தொண்டைக்குள்ளேயே அடங்கியது. கண்ணை துடைத்து பிள்ளைகளை தேட யாரோ முந்தானையை பிடித்து இழுத்தது போல் இருந்தது. சடார் என்று திரும்பினாள் சங்கரி. அங்கே நின்றிருந்தாள் தாமரை. மேலிருந்து கீழ்வரை பார்வையை தழுவி, தாமரை கண்ணம்மா இறுக கட்டி கன்னம் பிடித்து முத்தமிட்டு உச்சி முகர்ந்தாள். எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, தம்பியும் தப்பிச்சிட்டான். தம்பி எங்கடா? கை தூக்கி காட்டினாள் தாமரை. ஒரு தீயணைப்பு வீரரின் அருகே நின்று கண்ணிமைக்காமல் எங்கோ உயரே உற்று பார்த்து கொண்டிருந்தான் கதிர். அவன் பார்வை போன திசையில் எரியும் உத்தரத்தின் எரியாத பாகத்தை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தவர் தோளில் ஒரு சிறுவன். அவர்களுக்கு நேர் எதிரே சாய்வான படுக்கை போல ஒன்று உயர்த்தப்பட அந்த வீரர் குதிக்கவும் உத்திரக்கட்டை எரிந்தபடியே சரிந்து மறுபக்கம் கீழே விழவும் சரியாக இருந்தது. கீழே விழுந்தவரின் கையில் இருந்த சிறுவனை தூக்கினார் செவிலி ஒருவர். அந்த வீரரோ மயங்கிவிட்டார். அவரை தூக்கி தோளில் போட்டுக்கொண்ட வேறு ஒரு தீயணைப்பு வீரர் அங்கிருந்த வேப்ப மரத்தடிக்கு ஓடினார். இன்னொருவர் மர பெஞ்சை எடுத்து போட்டார். அதன் மீது மயங்கியவரை படுக்க வைக்க வேகமாய் அங்கே ஓடினான் கதிர். அப்பா! கதிரின் குரல் காற்றை கிழித்தது. தாமரையும் சங்கரியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே ஓடினர். அங்கே படுத்திருந்தது சக்திதான். அவன் கன்னத்தை தாங்கி அப்பா அப்பா என்றான் கதிர்.
உங்க அப்பாவா தம்பி? பயப்படாத, மயக்கம்தான் என்றார் ஒருவர். தம்பி அழாதப்பா, டாக்டர் இப்போ வந்துடுவார் என்றபடியே சக்தியின் கன்னத்தை படபடவென தட்டினார் இன்னொருவர். அடிக்காதீங்க, அப்பாவுக்கு வலிக்கும் என அழுதான் கதிர். மகனின் அழுகை ஏனோ சங்கரிக்கு ஆனந்தமாய்த்தான் இருந்தது. இது அவனது அப்பாவுக்கான அழுகை. கதிரு அழாதடா என்றாள் தாமரை. அக்கா, அப்பாவை எந்திருக்க சொல்லுக்கா, நீ சொன்னா கேப்பாருக்கா என்று சொல்லி அழுதபடியே தாமரையின் இடுப்பை கட்டி கொண்டான் கதிர். மருத்துவர் சிகிச்சையை ஆரம்பிக்க இருவரையும் அணைத்து கொண்டாள் சங்கரி. திமிரியபடி உருவிக்கொண்டு டாக்டரிடம் ஓடிப்போய், எங்கப்பா எங்கப்பா அழுகையில் வார்த்தை பிசிறியது. எஸ் my boy, உங்க அப்பா ஒரு ரியல் ஹீரோ என்று சொல்லி ஊசி போட்டார் டாக்டர். இரண்டொரு நிமிடங்களில் லேசாய் இருமினான் சக்தி. உடலும் அசைந்தது, குலுங்கியது. உங்க அப்பா மாதிரி நீயும் தைரியமா இருக்கணும். இன்னைக்கு உங்க அப்பா எத்தனை பசங்களை காப்பாத்திருக்கார் தெரியுமா? இதோ பார், இந்த நெருப்பு காயமும் உன்ன மாதிரி யாரையோ காப்பாத்திய சமயம் ஏற்பட்டது தான் என கன்னத்தை தொட்டு காட்டினார் டாக்டர். சக்தியின் தோளில் தலை சாய்த்து சிதைந்து போயிருந்த கன்னத்து சதையில் முத்தமிட்டான் கதிர். சக்தியின் கை மகனை ஆறத் தழுவியது. சக்தி, டேக் கேர். எல்லாம் முடிஞ்சதும் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, செக் பண்ணி காயத்துக்கு மருந்து போடணும். பையன் உங்கள் மேலே ஹீரோ வர்ஷிப் வச்சுருக்கான், ரொம்பவே பாசக்கார பையன். எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு அழுதுட்டான் என்றபடியே கதிரின் தலைகேசத்தை கலைத்து விட்டு நகர்ந்தார் டாக்டர். சக்தி கை நீட்ட தாமரை அருகே வந்தாள். கண்ணீரை துடைத்தபடி சங்கரியை பார்த்து புன்னகையோடு கண் சிமிட்டினான் சக்தி. தள்ளி நின்றிருந்த நண்பனை கையசைத்து கூப்பிட்டான் கதிர். மீண்டும் அப்பாவின் கன்னத்தில் முத்தமிட்டு, இவரு எங்க அப்பாடா என்று பூவாய் சிரித்தான் கதிர். வீட்டுக்கு போனதும் சுத்தி போடணும் என நினைத்தபடி மன நிறைவோடு பார்த்தாள் சங்கரி. புருஷன் மனம் விட்டு சிரிப்பதும், மகள் அவன் தோளில் தன் முகத்தை பதித்து இருப்பதும், மகன் கண்ணீரோடு தகைப்பன் தகப்பனின் சிதைந்த கன்னத்தில் அழுந்த முத்தமிடுவதும் கவிதையாயிருந்தது சங்கரிக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே உணர்ச்சி பூர்வமான அற்புதமான ஒரு கதை இல்லையா? தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக எடுத்து காட்டுற ஒரு கதை. எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் இதே போல் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, தைரியமாக இருங்க. பாய்.